நாரா டி அருண்காந்த், தலைவர், இலங்கை தேசிய ஜனநாயக கட்சியின் தலைவர், அதே போன்று அகில இலங்கை இந்து சம்மேளனத்தின் தலைவர். எங்களுடைய கட்சியானது, இலங்கை தேசிய ஜனநாயக கட்சியானது கடந்த 6 வருடங்களாக மக்கள் பணியாற்றி வருகின்றது. அந்த வகையிலே எங்களுடைய கட்சியானது இந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கூட்டணிக்கு எங்களுடைய ஆதரவாளர்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொடுக்குமாறு மக்களையும் எங்களுடைய ஆதரவாளர்களையும் அதே போன்று இந்து சம்மேளனத்தின் உறுப்பினர்களையும் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். காரணம், இந்த நாட்டிலே ஊழல் அற்ற ஒரு ஆட்சியை உருவாக்கும் உன்னத நோக்கத்தோடு நாங்கள் இந்த முறை ஒரு மாற்றாக சிந்தித்து நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு எங்களுடைய ஆதரவாளர்களுடைய வாக்குகளை பெற்றுத்தருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தேசிய மக்கள் சக்தியை ஆதரிப்பதற்கு பிரதான காரணம், நீங்கள் கடந்த 4 தேர்தலிலே அவதானித்தீர்கள் என்றால், தமிழ் மக்கள் முதல் முறையாக இவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை, ஒரு வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று குரல் கொடுக்காமல், முன்னாள் ஜனாதிபதி, அந்த நேரம் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று வடக்கு கிழக்கிலே மிகப்பெரிய ஒரு குரல் எழுந்தது. ஆனால் பெருவாரியான தமிழ் வாக்குகள் அந்த குரலுக்கேற்ப செயற்படவில்லை. என்ன நடைபெற்றது என்றால், யாரும் எதிர்பாராத ஒரு விதமாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதிலே தோற்று மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஒரு புதிய அரசியல்வாதியாக தோற்றம் பெற்றார். அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு முடிவை, தவறான முடிவை சிறுபான்மை மக்கள் எடுத்தார்கள். பொன்சேகா அவர்களை, சரத் பொன்சேகா அவர்களை ஜனாதிபதியாக ஆக்க வேண்டும் என்று தமிழ் மக்களையும் ஏனைய சிறுபான்மை மக்களையும் கோரி நின்றார்கள். அந்த தேர்தலிலும் பொன்சேகா அவர்கள் தோல்வி அடைந்தபோது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வெற்றி பெற்றார். ஆகவே எங்களுடைய தமிழ் மக்களுடைய வாக்குகள் இரண்டாவது முறையாக வீணடிக்கப்பட்டன. பின்பு இன்னும் ஒரு மூன்றாவது முறை தேர்தலிலே தமிழ் மக்கள் இன்னும் ஒரு தவறான ஒரு கணிப்புக்கு வந்தார்கள். இனிமேல் ராஜபக்ச யுகம் ஆரம்பித்து விட்டது, இனி தொடர்ந்தும் ராஜபக்ச அவர்கள் தான் ஆட்சியில் இருப்பார், ஆகவே இனிமேல் நாங்கள் ராஜபக்ச அவர்களுக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்தார்கள். அந்த தேர்தலிலே மைத்திரிபால சிறிசேனா அவர்கள் எதிர்பாராத விதமாக வெற்றி பெற்றார். இவ்வாறு தமிழ் மக்கள் எடுக்கின்ற தேர்தல் முடிவுகள் மிக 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 மக்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது உண்மை. காரணம், இவர்கள் ஒரு சென்டிமெண்டல் அப்ரோச் அல்லது டிசிஷன் என்று சொல்லலாம், உணர்வுபூர்வமாக முடிவெடுத்தல். இந்த நபர் எங்களுக்கு எதிரானவர், இவர் வேணாம், இவர் எங்கள் சமுதாயத்துக்கு எங்கள் இனத்துக்கு எதிரானவர், இவர்தான் வர வேண்டும் என்று முடிவு செய்ததன் விளைவுதான் எங்களுடைய இந்த கடந்த கால 15 வருடங்களாக எங்களுடைய வாக்குகள் வீணடிக்கப்பட்டதுக்கான காரணம். உண்மையிலேயே நாங்கள் உணர்வுபூர்வமாக அன்றி தெற்கிலே சிங்கள மக்கள் மத்தியிலே இருக்கின்ற அலை, தேர்தல் அலை, சிங்கள மக்களுடைய பெரும்பான்மை மக்கள் இந்த நாட்டிலே என்ன முடிவெடுக்கின்றார்கள் என்பதை ஓரளவு ஊகித்து அதற்கேற்றால் போல் அறிவுபூர்வமாக நாங்கள் முடிவெடுத்தோம் என்றால் யார் வெற்றி பெறுவார்கள் என்று கணித்து அந்த வேட்பாளருக்கு எங்களுடைய ஆதரவை கொடுப்பதன் ஊடாக தமிழ் மக்களுடைய அல்லது சிறுபான்மை மக்களுடைய பல அபிவிருத்தி தேவைகளை அல்லது உரிமை சார்ந்த விஷயங்களை நாங்கள் வென்றெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதன் காரணமாகவே இம்முறை உங்களுக்கு தெரியும், நாட்டிலே பல கட்சிகள் உடைக்கப்பட்டிருக்கிறது. இங்குள்ளவர்கள் அங்கு சென்றிருக்கிறார்கள், அங்குள்ளவர்கள் இங்கு சென்றிருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் பலருடைய எதிர்பார்ப்புகள் நடைபெறும் என்று கூற முடியாத அளவுக்கு கட்சிகளின் வாக்குகள் உடைந்திருக்கின்றது. ஆங்கிலத்தில் சொல்வதாக இருந்தால் ஸ்பிளிட்டாக வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த முறை சிங்கள மக்கள், பெரும்பான்மையாக இருக்கின்ற சிங்கள மக்கள் அனுரகுமார திசாநாயக்க சகோதரர் அவர்களை ஆதரிப்பதாக நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய வேவ், ஒரு அலை ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாக மட்டுமல்ல, நாங்கள் பல கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தோம். எங்களுடைய கட்சி சார்பிலே நடந்த அந்த பேச்சுவார்த்தையிலே சகோதரர் லால்காந்த் அவர்கள் மிகவும் பாசிட்டிவான சில விடயங்களை எங்களுக்கு கூறியிருந்தார். ஆகவே தேர்தலுக்கு பின்பு நாங்கள் இன்னும் பேச்சுவார்த்தைகளை தொடர இருக்கின்றோம். எங்களுடைய சமூகத்திற்கு, எங்களுடைய இனத்திற்கு, அல்லது இலங்கை மக்களுக்கு ஒரு ஊழலற்ற ஒரு ஆட்சியை கொடுப்பதன் ஊடாக நாட்டின் பொருளாதார, சமூக, கலாச்சார, பண்பாட்டு அபிவிருத்தியை மேற்கொள்வதற்கு அது ஒரு களமாக அமையும் என்ற ஒரு காரணத்தினால்தான் நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு தேசிய இலங்கை தேசிய ஜனநாயக கட்சியின் ஆதரவை வழங்கியிருக்கின்றோம். எங்களுடைய ஆதரவாளர்களையும் சகோதரர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வாக்களிக்குமாறு கோரி நிற்கின்றோம்.